வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று ஓர் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த அதிரடியான ஏற்றம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் பார்க்கும் பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் சரிவின் வேகம் தாக்கமே அதிகமாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் 163 காணப்பட்டது. 1 ரூபாய் விலையேற்றத்துடன் 164ஆம். 8 கிராம் 1304 காணப்பட்டது. 8 விலையேற்றத்துடன் 1312ஆம். 10 கிராம் 1630 காணப்பட்டது. 10 ரூபாய் விலையேற்றத்துடன் 1640ஆம். 100 கிராம் 16,300 காணப்பட்டது. 100 விலையேற்றத்துடன் 16,400ஆம். 1 கிலோ 1,63,000 காணப்பட்டது. 1000 விலை ஏற்றத்துடன் 1,64,000 காணப்படும் வேளையில் இது மேற்கொண்டு 1,65,000 60,000 வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 தங்கம் ஒரு கிராம் 12,197 காணப்பட்டது. 76 என்கிற விலை ஏற்றத்துடன் 12,273ஆம். 8 கிராம் 97,576 காணப்பட்டது. 608 ரூபாய் விலையேற்றத்துடன் 98,184ஆம். 10 கிராம் 1,21,970 காணப்பட்டது. 760 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,22,730ஆகவும், 100 கிராமின் விலை 12,19,700 காணப்பட்டது. 7,600 ரூபாய் என்கிற அதிரடியான விலையேற்றத்துடன் 12,27,300 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் 1000 1500, சரிவு என்று பார்க்கும்பொழுது 3000 3500 வரை மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் 98% உள்ள அதே வேளையில் நாம் அடுத்து 22 தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். ஒரு கிராம் 11,180 காணப்பட்டது. 70 ரூபாய் விலையேற்றத்துடன் 11,250ஆம். 8 கிராம் 89,440 காணப்பட்டது. 560 ரூபாய் விலையேற்றத்துடன் 90,000 ரூபாயாகும். 10 கிராமின் விலை 1,11,800 காணப்பட்டது. 700 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,12,500ஆம். 100 கிராமின் விலை 11,18,000 காணப்பட்டது. 7,000 விலையேற்றத்துடன் 11,25,000 ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 8 கிராமின் விலையானது மேற்கொண்டு 91,500 600லிருந்து குறைந்தபட்சமாக 87,100 200 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக உள்ளது. இந்த வாரத்திலும் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இதுவரை சரிவின் வேகம் தாக்கமே அதிகமாக காணப்படுகிறது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் நமக்கு அதிரடியான சரிவுகளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தை 47,320 புள்ளிகளுக்கு மேலே காணப்படுகிறது. அவ்வப்போது இது சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக உள்ளது. இது மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் மேற்கொண்டு சிறப்பாக உருவாக்கப் போகிறது.